Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக சுகாதாரத்துறையிலிருந்து ஒரு சூப்பரான வேலை அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் ஆடியாலஜிஸ்ட்டு, சிகிச்சை உதவியாளர், இடைநிலை சுகாதார பணியாளர் இப்படி பல்வேறு பதவிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன தகுதிகள் கேட்டிருக்காங்க, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த அறிவிப்பு வந்து மாவட்ட நலவாழ்வு சங்கம், நாமக்கல் மாவட்டம், அங்கேருந்து வெளியாக இருக்குது. ஸோ இதில் என்னென்ன பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆடியாலஜிஸ்ட் மற்றும் பேச்சு சிகிச்சையாளர். இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்தியாவில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் பேச்சு மற்றும் மொழி நோயியல் ஆகியவற்றில் இளங்கலை பட்டம். ஸோ நீங்கள் வந்து இளங்கலை பட்டம் பேச்சுலர் டிகிரி பண்ணியிருக்கணும், அதை குறிப்பிட்ட அந்த பாடப்பிரிவில். ஓகே, இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான வயது வரம்பு நாற்பது வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஓகே, இதுக்கு வந்து ஒப்பந்த பணி நேர்காணல் அடிப்படையில் இந்த பணி நியமனம் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் இருபத்தி மூன்றாயிரம். அடுத்து சிகிச்சை உதவியாளர். இவங்க வந்து டிப்ளமோ நர்சிங் தெரபிஸ்ட்டு, தமிழ்நாடு அரசால் வழங்கப்படும் சான்றிதழ் மட்டும். ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வழங்கக்கூடிய அந்த சான்றிதழ் பெற்றவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். இதற்கான நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. வயது ஐம்பத்தி ஒன்பது வயது வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பதிமூன்றாயிரம். அடுத்து இடைநிலை சுகாதார பணியாளர், மக்களை தேடி மருத்துவம். ஸோ இதில் மொத்தமாக இருபத்தி மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து செவிலியர் பட்டய படிப்பு டிஜிஎன்எம் அல்லது இளங்கலை செவிலியர் பட்டம் பிஎஸ்சி நர்சிங், இளங்கலை செவிலியர் பட்டம் மற்றும் தாதியம் குழுமத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒருங்கிணைந்த பாடத்திட்டம். ஸோ இந்த கல்வி தகுதி இருந்து அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு வயது வரம்பு ஐம்பது வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பதினெட்டாயிரம். அடுத்த பதவி பல்நோக்கு சுகாதார பணியாளர், சுகாதார ஆய்வாளர். ஸோ இந்த பதவிக்கு வந்து மொத்தம் பன்னெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி வந்து உயிரியல் அல்லது தாவரவியல், விலங்கியல் பாடங்களுடன் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். எஸ்எஸ்எல்சி அளவில் தமிழ் மொழியை ஒரு பாடமாக தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருத்துவ இயக்குநரகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட காந்தி கிராமப்புற நிறுவன பாட நிறுவன பயிற்சி சான்றிதழ் உள்ளிட்ட பல்நோக்கு சுகாதார பணியாளர் ஆண், அங்கீகரிக்கப்பட்ட தனியார் நிறுவனம், அறக்கட்டளை, பல்கலைக்கழகம். ஸோ ஓகே, நீங்கள் அது எதிலெல்லாம் அந்த கல்வி தகுதி முடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ளஸ் டூவில் வந்து அந்த குறிப்பிட்ட பாடத்திட்டத்தை எடுத்து படிச்சிருக்கணும், தமிழை ஒரு மொழியை எடுத்து படிச்சிருக்கணும். ஸோ அதுபோக வந்து நீங்கள் அந்த பொது சுகாதாரம் அந்த கிராமப்புற நிறுவனம் வழங்கப்பட்ட பல்நோக்கு சுகாதார பணியாளர், ஸோ இந்த சான்றிதழ் வந்து நீங்கள் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதில் வந்து மொத்தமாக பன்னெண்டு வேகன்சி, வயது நாற்பதுக்கு உட்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் பதினாலாயிரம்.
இந்த பதவி வந்து டெம்பரரி, அதாவது ஒப்பந்த அடிப்படையிலானது, நிரந்தரம் செய்யப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த பணியில் சேருவதற்கு மேற்கண்ட நிபந்தனைக்கு கட்டுப்பட்டு ஒப்புதல் கடிதம் ஒரு நம்ம வந்து ஒப்புதல் கடிதம் ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து மாவட்ட சுகாதார அலுவலர், நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், நாமக்கல் மாவட்டம் அறுநூற்றி முப்பத்தி ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று. ஸோ இந்த முகவரிக்கு தான் நம்ம வந்து அப்ளிகேஷன்ஸை சென்ட் பண்ணோம். விண்ணப்பங்களை வந்து நேரில் அல்லது விரைவு தபால் மூலமாக அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, விண்ணப்ப படிவங்களை நாமக்கல் மாவட்ட சுகாதார அலுவலகத்தில் நேரில் பெற்றுக்கொள்ளலாம் அல்லது நாமக்கல் மா Namakkal dot N I C dot I N என்ற மாவட்ட இணையதள முகவரியில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விண்ணப்ப படிவத்துடன் இப்பதவிக்குரிய அனைத்து சான்றிதழ்களையும் சுய சான்றொப்பம் செல்ஃப் அட்டஸ்ட் செய்யப்பட்ட நகல்கள் இணைத்து சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ நீங்கள் வந்து அப்ளிகேஷன்ஸை நாமக்கல் மாவட்ட சுகாதார அலுவலகத்தில் நேரில் போய் வாங்கிக்கலாம் அல்லது ஆன்லைனில் நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே, இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ் என்னென்னலாம் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த்துக்கு வந்து S S L C, higher secondary certificate வந்து அட்டாச் பண்ணணும். Evidence of educational qualification tenth, twelfth, diploma, degree, professional course certificate etcetera. Okay, proof of residency வந்து I D, voter I D, Aadhaar, E B bill, phone bill, ration card. So இதெல்லாம் வந்து நீங்கள் இதோடைய ஜெராக்ஸ், எதுவுமே ஒரிஜினல் வந்து நீங்கள் அப்ளிகேஷனில் அட்டாச் பண்ணணும் அவசியம் இல்லை, ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணாலே போதும். நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணிடலாம். Any other special records or significance from competent authorities as indicated in the selection criteria mentioned. So உங்களுக்கு ஏதாவது சிறப்பு தகுதிகள் இருக்குது அப்படின்னா அதற்கான சான்றிதழ் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, இந்த விண்ணப்பம் அனுப்புறதுக்கான கடைசி தேதி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை ஐந்து மணிக்கு ஐந்து மணி தான் வந்து உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு. ஸோ அந்த கடைசி தேதிக்கு முன்னால் அப்ளிகேஷன்ஸை சென்ட் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஓகே, உங்களுக்கு நாமக்கல் மாவட்டத்திலேருந்து வெளியே இருக்கக்கூடிய அந்த சுகாதாரத்துறை சார்ந்த நோட்டிஃபிகேஷன் கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான். ஸோ இந்த நாமக்கல் மாவட்ட சுகாதார சங்க அந்த அது மாவட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதள முகவரி நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க இந்த முழுமையான நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மெட்டும் ஆன்லைன்லேயே உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி அதை முழுமையாக ஃபில்அப் பண்ணி தேவையான சான்றிதழ் நகல்லாம் நீங்களே சுய சான்றொப்பமிட்டு அதில் இணைத்து கடைசி தேதிக்கு மேலே அனுப்புங்க. ஓகே, இந்த மாவட்ட நலவாழ்வு சங்க வேலை பற்ற முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான். ஸோ ஓகே, நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோ நாம சந்திக்கலாம்.